Hello friends, welcome back to our channel tailor stitch media. இன்றைக்கி நம்ம ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். இந்த vlogல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சுறுசுறுப்பான விஷயங்கள் நிறையவே இருக்கும். அண்ட் இன்றைக்கி என்னடா சாரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஷார்ட்ஸ் எடுத்தேன், ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணேன். அந்த ப்ளவுஸை போட்டு காட்டி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ வந்து ஷூட் பண்ணேன். சரி, அப்படியே ஒரு இன்ட்ரோ கொடுத்துடலாமே அப்படின்னு தான் ஒரு இன்ட்ரோ கொடுக்குறேன். அண்ட் இதோட ஃபிட்டிங் எப்படி இருக்குன்றது நீங்களே சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். பேக்கில் பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் கட்டு, பூட்டுக்கு எல்லாமே சேர்த்து தான் வரும். ஸோ ஆம்ஹோலில் எங்கேயுமே சுருக்கம் இருக்காது, நீட்டாக இருக்கும் பாருங்க. இந்த சைட் பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்குது. அந்த ஸ்டிச்சஸ்லாம் பேக்னா பேக் ஜாயினில் கரெக்டாக இருக்கும். அண்ட் கைக்கு கீழேயுமே உங்களுக்கு இங்கே எங்கேயுமே வந்து சுருக்கமே இருக்காது. நீட்டான ஒரு கட்டிங். அண்ட் இந்த கட்டிங்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட ஆன்லைன் கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க் வந்து நிறைய வந்து ஷேர் பண்ணியிருக்கிறது கம்யூனிட்டி போஸ்ட்டில். அண்ட் நீங்களும் இந்த மாதிரி கற்றுக்கணும் அப்படின்னா மறக்காம எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அண்ட் இன்றைக்கி வந்து நம்மளோட சென்னை கஸ்டமரோட ட்ரெஸ் எல்லாம் எப்படி பண்ணுறோம், அண்ட் நம்ம வந்து நம்மளோட ரூமில் வந்து நிறைய வந்து சேஞ்சஸ் பண்ணியிருக்கிறேன். இன்னும் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஏன்னா ரூம் வந்து ஒரே மாதிரியே இருந்தால் போர் அடிச்சிடும் இல்லையா? நம்மளோட தொழிலே நம்மளும் ஒரே மாதிரி இருந்தால் போர் அடிச்சிடும். அதனால தான் நமக்கு பிடிச்ச விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சம் வந்து நம்ம வித்தியாசமாக பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்மளோட தொழில் இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த மாதிரி நிறைய ப்ளவுஸோட வெரைட்டி வெரைட்டியாக ஸ்டிச் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோஸ் வந்து கொடுக்குறேன். அண்ட் நீங்கள் கிளாஸஸ் வந்து ஜாயின் பண்ணணும்னா மறக்காமல் எனக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் ரிவ்யூ பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் என்னோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் போய் செக் பண்ணுங்கள். நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட ரிவ்யூ வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக சென்னை கஸ்டமரோட ப்ளவுஸ் வந்து நம்ம முடிச்சாச்சு, அவங்களுக்கு வந்து நம்ம டெலிவரி பண்ண போகிறோம். சரியா, பேக்கிங் பார்க்கலாம். அண்ட் எப்படி எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்றதெல்லாம் நீங்கள் பாருங்கள் வீடியோவில். அதுக்கப்புறமா டைலரிங் ரிலேட்டடாக ஆஸ் யூஷுவல் கண்டென்ட் தான் வரப்போகுது. நம்மளோட வீடியோஸ் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் எனக்கு சாரீ எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். ஆக்சுவலாக இந்த சாரியும் இதுவும் வந்து இந்த ப்ளவுஸுக்கா இந்த சாரீக்கான ப்ளவுஸ் இது கிடையாது, இது வந்து தனியாக எடுத்தது தான். இந்த சாரீக்குள்ளது வந்து பிங்க் கலர் தான், இந்த கலர் தான் வரும். பட் இதே கலர் போட்டால் நமக்கு செட் ஆகாது இல்லையா, கொஞ்சம் வந்து பிரைட்டாக போடணும். இந்த பிங்க்லேயே வந்து பிரைட்டாக போடணும். ஓகே, இது இப்போ நான் இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா இந்த சாரீ வந்து கொஞ்சம் மேட்ச் ஆச்சு. ஏன்னா இதுலேயும் சில்வர் ப்ளூ வந்திருக்கு, இதுலேயும் சில்வர் ப்ளூ வந்துச்சு. ஸோ அதனால் வந்து நான் இதை வந்து வியர் பண்ணியிருக்கிறேன். எப்படி இருக்குது எனக்கு சாரீ அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம் வாங்க.
என்னோடய ஃப்ரெண்டுக்கு ஆரி ப்ளவுஸ் வந்து டிசைன் பண்ணிகிட்ருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க ஒரு 1500 அந்த மாதிரி பட்ஜெட்டில் தான் கேட்டிருந்தாங்க. ஆனால் அதனால் நான் ஸ்லீவ் வந்து கிராண்டாக ஒர்க் பண்ணுற மாதிரியும் நெக்கும் ஃப்ரண்ட்டு வந்து கொஞ்சம் சிம்பிளாக ஒர்க் பண்ணுற மாதிரியும் பார்த்துக்கிட்டேன். கீழே வந்து இந்த மாதிரி பிங்க் டசல்ஸ் கொடுத்துருந்தேன். டசல்ஸ் கொடுத்தோம் அப்படின்னாலே அந்த ப்ளவுஸ் வந்து ரொம்பவே வந்து கிராண்ட் ஆயிரும். ஸோ அதனால் நார்மலாக நீங்கள் ஆரி பண்ணுறத விட டசல் கொடுத்து பண்ணுங்க, கண்டிப்பாக அது வந்து கிராண்ட் லுக்காக இருக்கும். நீங்கள் அதர் கலர் போடுறத விட அந்த கிளாத் என்ன கலரோ அதுவே போட்டிங்கன்னா இன்னுமே வந்து நல்ல ஒரு பிரைட் லுக் வந்து கொடுக்கும்.
ஆஃப்டர் ஸ்டிச்சிங்க்கு அப்புறமா இதுதான் இதோட ஃபினிஷிங் லுக் எப்படி இருக்குன்றதை நீங்களே சொல்லுங்கள். அண்ட் உள்ளேயும் பாருங்கள், ஸ்டிச்சிங் எதுவுமே தெரியாது, நீட்டாக இருக்கும். இது வந்து சிங்கிள் ஃபுட்டர் போட்டு ஸ்டிச் பண்ணேன். ஆரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது நீட்டாக ஆல்ரெடி நான் வீடியோஸ் கொடுத்துருக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் பேக் வந்து இந்த மாதிரி தான் வேவியாக கொடுத்துருந்தேன், அவ்வளோதான். ஃப்ரண்ட்டும் அதே மாதிரி தான் கொடுத்துருந்தேன். இந்த ப்ளவுஸ் 1500க்கு ஒர்த்தா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பர்சனலாக இந்த ப்ளவுஸோட ஃபைனல் லுக் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா எப்போதுமே ஒரு பிங்க் ப்ளவுஸில் தைக்கிறோம் அப்படி இல்லைனா ஒர்க் பண்ணுறோனாலே அது உண்மையிலே ரிசல்ட் வந்து ரொம்ப அழகாக தான் இருக்கும். சிம்பிளாக நம்ம ஒர்க் பண்ணாலுமே அது கிராண்ட் லுக்காக தான் இருக்கும். ஸோ பிங்க் அப்படின்றது ஒரு ஃபங்க்ஷனில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, வேறு லெவலாக இருக்கும். அண்ட் இப்போ நம்மளோட சென்னை கஸ்டமரோட ப்ளவுஸ் எல்லாம் அயன் பண்ணி பேக் பண்ணிடலாம். ஒரே ஒரு ப்ளவுஸ் மட்டும் தான் டிசைன் கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி தான் இந்த ஸ்லீவ் தான் கொடுத்துருந்தேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா, அவங்க லேஸ் ஒர்க் இந்த மாதிரிலாம் வந்து விரும்ப மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி தான் நான் வந்து டிசைன் கொடுத்துருக்குறேன். ஸோ பேக்குக்குமே மீதி இருந்த பார்டரை வச்சு இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் சின்னது பெருசு அதை விட பெருசு அந்த மாதிரி வர மாதிரி கொடுத்துருந்தேன். போடும்பொழுது அந்த ஃபிட்டிங்காக போடும்போது அந்த டிசைன் வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு நமக்கு ட்ரெண்டியாக தெரியும், சரியா? அதே நேரத்தில் பெருசாக செலவும் வைக்காது, ஈஸியாக நம்மளால் முடிச்சிட முடியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அயன் பாக்ஸ் வந்து என்ன பிராண்ட் வாங்கலாம்னு சொல்லிட்டு. பெருசாக அயன் பாக்ஸில் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது சிஸ்டர். ஏன் அப்படின்னா எனக்கு அயனிங் அப்படின்னாலே நான் அதில் ஒரு 50% தான். ஏன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஒரு தடவை கஸ்டமருக்கு அயன் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ற பேரில் என்ன பண்ணிட்டேன், அந்த ட்ரெஸ்ஸை பொசிக்கிட்டேன். அது சுடிதார் அப்படின்றதுனால அந்த சுடிதாரில் என்ன பண்ணேன், ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி வச்சு ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். ஆனால் அந்த கிளாத் வந்து ஆன்லைனில் தான் வாங்கியிருக்காங்க. அது ரொம்பவே வந்து ஒஸ்ட்டான ஒரு கிளாத்து. ஏன்னா அந்த நான் முன்னாடி வச்சுருந்த அயன் பாக்ஸ் பார்த்திங்கன்னா பெருசாக அளவில் ஹீட்டாலாம் ஆகாது. அதுவே பார்த்திங்கன்னா ஒரு டம்மியான அயன் பாக்ஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த அயன் பாக்ஸ் பட்டே அந்த கஸ்டமரோட ட்ரெஸ் வந்து பொசுங்குற அளவுக்கு அந்த கிளாத் இருந்திருக்கு. ஸோ அதனால் அதுக்கப்புறமா இந்த கஸ்டமருக்கு அயன் பண்ணி கொடுக்குறது அப்படின்னாலே எனக்கு கொஞ்சம் அலர்ஜியாக இருக்கும். ஆனால் நம்மளோட டெய்லரிங் ப்ரொஃபஷன் அப்படின்னாலே இந்த அயனிங் ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்போ தானே ஒரு நீட் ஃபினிஷிங் கிடைக்கும். ஸோ அதுக்காக இப்போ வந்து ஒரு நல்ல அயன் பாக்ஸ் வாங்கி இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து அயன் பண்ணுறதுக்கு வந்து நல்லாவே வந்து கற்றுக்கிட்டேன். இப்போ வந்து அந்த மாதிரி எதுவும் இஷ்யூ இல்லை, சரியா? இப்போ நான் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறேன்னா ஃபிலிப்ஸ் பிராண்டு தான் யூஸ் பண்ணுறேன். எது பெஸ்ட்டு பிராண்டுன்னு எனக்கு தெரியலை. ஆனால் நான் ஃபிலிப்ஸ் பிராண்டு தான் வந்து நான் இப்போதைக்கு யூஸ் பண்ணுறேன். அது நல்லாவே இருக்குது. நான் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஸ்டீம் அயனிங்கும் பண்ணலாம். அதாவது நம்ம தண்ணி ஊற்றி ஸ்ப்ரே பண்ணி அந்த மாதிரி பண்ணலாம். பட் கரண்ட்டு தண்ணி இது ரெண்டும் மேட்ச் ஆகும்பொழுது எடுத்து அடிச்சிடுமோன்னு ஒரு பயம்தான். மற்றபடி ஸ்டீம் அயனிங் தைரியமாக பண்ணுறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. நமக்கு என்னமோ இன்னும் அந்த தைரியம் வரல. ஃப்யூச்சரில் அதையும் கொண்டு வரும், ஒவ்வொரு ஸ்டெப்பாக பண்ணுவோம். அயன் பாக்ஸ்னாலே எனக்கு கொஞ்சம் அலர்ஜி தான். எதனாலனா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்த வந்து பண்ணுறோம் அப்படின்னா அந்த விஷயத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், ரொம்ப அனுபவப்பட்டுட்டோன்னா அடுத்து அந்த விஷயத்த பண்ணுறதுக்கே வந்து தோணாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் அந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் எனக்கு ஈடுபாடு வந்து கம்மி தான். இருந்தாலும் நமக்கு இது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால் ஒரு நல்ல அயன் பாக்ஸ் வாங்கி அதில் கொஞ்சம் இப்போ அயன் பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். நான் இந்த மாதிரி விலாகாக வீடியோ காட்டும் பொழுது உங்களுக்கு இந்த ரூமில் என்னென்ன சேஞ்சஸ் இருக்குது அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும். ஆனால் மொத்தமாக வந்து ரூமோட மேக் ஓவர் வந்து நான் காட்டுறேன். இன்னும் வந்து என்ன, நம்ம ஒரு 40% தான் முடிச்சிருக்கிறோம். இன்னொரு 60% வேலை வந்து இருக்குது. அந்த வேலையை நம்ம முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணலாம், மேக் ஓவர் வீடியோ போடுறேன். அண்ட் மெட்டீரியல் எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி நான் மெட்டீரியல் வந்து ஆர்கனைஸ் பண்ணுற வீடியோலாம் நான் காமிச்சிருந்தேன். இப்போ அதே இது மாதிரி தான். ஆனால் இப்போ வந்து அதெல்லாம் டெய்லரிங் ரூம் உள்ளே வந்து வச்சுருக்கிறேன். முன்னாடி வேறு ஒரு செல்ஃபில் வச்சுருந்தேன். இப்போ வந்து டெய்லரிங் ரூம் உள்ளே வந்து கொண்டு வந்துட்டேன். என்கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப பொருட்கள்லாம் வச்சுருக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணும். இப்போ வீக்லி ஒன்ஸாவது பார்த்தீங்கன்னா நான் அந்த பொருட்கள் எல்லாமே திருப்பி வந்து என்ன பண்ணுவேன், ரீஅரேஞ்ச் பண்ணுவேன். அதாவது நம்ம எப்படி வேலை பார்த்தாலுமே ஒரு 2-3 நாள் வரைக்கும் தான் அது வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறது செட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அவசரமாக இருக்கிற வேலைகளை என்ன பண்ணுவோம், ஏதாவது லேசாக எடுப்போம், மறுபடியும் அந்த இடத்துல கொண்டு வைப்போம். ஆனால் கரெக்டாக அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி வைக்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் கசகசன்னு கண்டிப்பாக ஆகும். என்னோட வேலைகளை பொறுத்து வீக்லி ஒன்ஸ் வந்து அதை ரீஅரேஞ்ச் பண்ணால் தான் வந்து எனக்கு வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த ஊசி, மார்க்கரு, பட்டன்ஸு, பீட்ஸு இந்த மாதிரி நம்ம அடிக்கடி ப்ளவுஸ் ஒர்க் பண்ண எடுப்போம் இல்லையா? திடீர்னு அவசர நேரத்தில் கோல்டு பீடுக்குள்ளே காப்பர் பீடை கொண்டு போட்டுருவோம். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் அதை கொஞ்சம் ரீஅரேஞ்ச் பண்ணோன்னா தான் நல்லாயிருக்கும். ஸோ வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக வந்து ரீஅரேஞ்ச் பண்ணி தான் ஆவேன். அதே மாதிரி டிக்ளரேஷன் ரொம்ப பண்ணுவேன். ஏன்னா ஒரு பொருள் வந்து வேஸ்ட்டாக இருக்குது, அது நமக்கு தேவைப்படாது அப்படிங்கும் பொழுது இது வந்து என்னைக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி நான் வைக்கவே மாட்டேன். ஏன் அப்படின்னா நான் முன்னாடி ஃபுல்லாக அப்படி தான், இது எதுக்காவது ட்ரெஸ்ஸில் வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம், யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி வச்சு வச்சு என்ன ஆச்சுன்னா அதுவே வந்து ஒரு பல்காக ஒரு இடத்த வந்து அடைக்க ஆரம்பிச்சு. அண்ட் அந்த லேஸுமே வந்து கொஞ்சம் ஃபேட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி சில மெட்டீரியல்ஸ் வந்து ஃபேட் ஆகிடுச்சு அப்படின்னாலே அந்த ட்ரெஸ்ஸில் திருப்பி வச்சு நம்ம போடுறதுல எந்த பிரயோஜனமே கிடையாது. அதனால் ஃபேடானது எல்லாமே கண்டிப்பாக நம்ம டிக்ளரேஷன் பண்ணியே ஆகணும். ரீசெண்டாக ஒரு ஃபேஷன் டிசைனரோட பொட்டிக் அந்த வீடியோ பார்த்தேன், அவங்க எப்படி வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதாவது ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்னு சொல்லி தனியாக மெட்டீரியல் வச்சுருக்காங்க. அது போக அவங்களுக்குன்னு சொல்லி ரூம் பூரா பார்த்தீங்கன்னா மெட்டீரியலாக வாங்கி குமிச்சு போட்டிருக்காங்க. அது அவங்களே சொல்கிறாங்க, இவ்வளோ மெட்டீரியல்லாம் இருக்குது, இதெல்லாம் இன்றைக்கி தான் இருக்குன்னே நான் பார்க்குறேன், இதெல்லாம் 2 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது, ஸ்கேல்லே இத்தனை ஸ்கேல் வச்சுருக்கேன், எதுக்கு தான் வச்சுருக்கேன்னு தெரியல, இருந்தாலும் என்னைக்காவது தேவைப்படுமேன்னு சொல்லி வச்சுருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக அப்படி பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னோடய ஒப்பீனியனை ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம டெய்லரிங் மெட்டீரியல் வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம நிறைய மெட்டீரியல் வாங்கி வச்சுருந்தோம், லேக்ஸ் கணக்கில் வாங்கி வச்சுருந்தோம்னா தான் நம்ம பெரிய டெய்லர் அப்படின்றதான் இல்லை, சரியா? நமக்கு தேவையான அளவு அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி. ஏன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள அதே ஃபேஷன் வந்து வருமா இப்போன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அது அவுட் ஆஃப் ஃபேஷன் தான். டெய்லரிங் பொறுத்தளவில் ட்ரெண்டியாக அப்பப்போ வந்து இந்த மாதம் ஒரு டிசைன் இருந்தால் அடுத்த மாதம் ஒரு டிசைன் வந்துடும், சரியா? ஸோ அதனால் எப்போதுமே டெய்லரிங் பொறுத்தளவில் டிக்ளரேஷன்ன்றது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உங்களால் உங்களோட ஸ்டேஜுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ அந்த லேஸ் தேவைப்படுது, 5 பண்டல் தான் லேஸ் வச்சுருக்கிறீங்களா, அது டிஃப்ரெண்டான லேஸ் வச்சுருக்கிறீங்களா, கஸ்டமர் விரும்புகிற மாதிரி லேஸ் வச்சுருக்கீங்களா அப்படின்றத மட்டும் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி வைங்க. இப்போ சென்னை கஸ்டமரோட ட்ரெஸ் எல்லாமே முடிச்சிட்டேன். கஸ்டமருக்கு இமேஜ் அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறமா அவங்க ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணாங்கன்னா நம்ம அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கொரியருக்கு வந்து சென்ட் பண்ணிட வேண்டியதான். 15 ப்ளவுஸில் 14 ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணி அனுப்புகிறோம். ஒரு ப்ளவுஸ் மட்டும் நெக்ஸ்ட் டைம் ப்ளவுஸ் அனுப்பும் பொழுது சேர்த்து stitch பண்ணி கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது டிசைன் ப்ளவுஸு, ஸோ அது டிசைன் செலக்ட் பண்ண கன்ஃபியூஸாக இருக்குது. அதனால் இப்போதைக்கு அதை மட்டும் பெண்டிங்கில் வச்சுருங்கன்னு சொன்னதுனால அதை மட்டும் நம்ம பெண்டிங்கில் வச்சுட்டோம். ஒவ்வொரு ஆர்டர் முடிச்சு கொடுக்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அண்ட் இது வந்து என்னோடய ஃப்ரெண்டோட இன்னும் 2 சாரீ, மொத்தம் வந்து ஒரு 4 சாரீ கொடுத்தாங்க. நாலுமே பார்த்தீங்கன்னா பட்டு சாரீ தான். அந்த 4 சாரியில் ஒன்று வந்து என்கேஜ்மெண்ட்டோடது, மற்ற ரெண்டும் இப்போ நான் காட்டினது. அது போக இன்னொரு ப்ளவுஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. என்கேஜ்மெண்ட் ப்ளவுஸை தவிர மீதி எல்லாமே லேஸ் வச்சு மட்டும் stitch பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதனால் அது மட்டும் தான் நம்ம வச்சு stitch பண்ணுறோம். என்கேஜ்மெண்ட் ப்ளவுஸோடு சேர்த்து ஒரு ப்ளவுஸ் மட்டும் கேட்டிருந்தாங்க. அது போக மீதி ரெண்டும் மெதுவாக கொடுத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம வந்து அதை வந்து மெதுவாக கொடுத்துக்கலாம், சரியா? ஆனால் மூணுமே நம்ம கட் பண்ணி வச்சுருவோம். ஏன்னா ஒரு லைனிங் மட்டும் நம்ம கட் பண்ணுறதை விட அந்த இதுக்கான எல்லாமே கட் பண்ணி வச்சிட்டோம்னா அப்புறம் நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது அதை stitch பண்ணிக்கலாம். அண்ட் செகண்ட் சாரீ இதுதான், சாரீ அண்ட் ப்ளவுஸ் இதுதான். ஜஸ்ட் இதில் லேஸ் மட்டும் அட்டாச் பண்ணணும். நான் லேஸ் இன்னும் நான் அட்டாச் பண்ணலை, அது மட்டும் நான் பிங்க் கலர் லேஸ் வந்து அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பேக் பண்ணி கொடுத்துடலாம். ப்ளவுஸ் வந்து 3 லைனிங் ப்ளவுஸ் வந்து இப்போ நான் கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கிறேன். அண்ட் சிசர் வந்து நம்ம நியூ வாங்கியிருக்கோம் இல்லையா, அந்த 12ஆம் நம்பர் சிசர் வாங்கியிருக்கிறேன். இந்த சிசரையவே நம்ம பிடிச்சிட்டு அந்த நான் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணல அந்த 10ஆம் நம்பர் சிசரை பிடிக்கிற ஏதோ ரொம்ப லைட் வெயிட்டாக கையில் பிடியே இல்லாத மாதிரி இருக்குது. ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த 12ஆம் நம்பர் சிசர் யூஸ் பண்ணும்போது என்னன்னா ரொம்ப வெயிட்டாக இருக்கோ, ரொம்ப வெயிட்டாக வாங்கிட்டோமோ அப்படின்னு தான் தோணுச்சு. ஆனால் அதில் 2 நாள் பழங்குனதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண அந்த 10ஆம் நம்பர் சிசர் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கே வந்து ஏதோ அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. இப்போல்லாம் அதை தொடுறதே இல்லை. மிஷினில் வைக்கிறது, கட்டிங் பண்ணுறது எல்லாத்துக்குமே வந்து இந்த சிசரையவே தான் யூஸ் பண்ணுறேன். ரொம்பவே வந்து கன்வீனியண்ட்டாக இருக்குது. புதுசு வந்தால் பழசை விட்டுருவோம், கரெக்டு தான். நீங்கள் எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு புது விஷயம் வந்துடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து ரொம்ப ஆர்வமாக இருப்பேன். ஒரு 2 நாள் வந்து ரொம்ப அதிலவே வந்து கவனிச்சுட்டே இருப்பேன். அதுக்கப்புறமா வந்து அதில் உள்ள இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிரும். எனக்கு மட்டும்தான் அப்படியா இல்லை உங்களுக்கும் அப்படி தானான்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி டெய்லரிங்கில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சில நேரங்களில் எனக்குமே அப்படி தான் டெய்லரிங் வந்து சில நேரத்தில் சோம்பேறித்தனமாக ஆயிரும். அதனால் நான் என்ன பண்ண மாட்டேன், அதில் ஒர்க் பண்ண மாட்டேன். அப்போ நம்ம அதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், அந்த டெய்லரிங்கில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறதுக்கான வேலைகளை பண்ணணும். என்ன பண்ணலாம், இப்போது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான். இப்போது சிசர் வந்து நான் மாற்றுறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது மாற்றுனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இன்னும் நிறைய கட் பண்ணணும், நிறைய தைக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்து அதிகமாக வரும். இப்போது நமக்கு ஒரு சில நேரத்தில் அந்த மிஷின் வந்து ஏதாவது கோளாறு பண்ணிகிட்டே இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அதில் இருக்கிறதுனால நம்ம அதில் வந்து stitch பண்ணுறதுக்கான இன்ட்ரெஸ்ட்டே வந்து போயிடும். நார்மலாக tailor அப்படின்றவங்க கூட எப்படியாவது அதை சரி பண்ணி பண்ணிடுவாங்க ரெகுலராக தைக்கிறவங்க. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் தைக்கிறோம், டெய்லரிங் வீடியோ பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தைக்கிறோம் அப்படின்னா ஒரு 2 நாளைக்கு தைப்போம், அதுக்கப்புறம் என்ன ஆகும், கொஞ்சம் சோம்பேறித்தனம் வந்துடும். அதெல்லாம் நம்ம ஸ்கிப் பண்ணணுன்னா ஏதாவது ஒரு விஷயத்த வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருங்க. உங்கள் ரூம்லேயோ அப்படி இல்லைன்னா உங்களோட டெய்லரிங் மெட்டீரியலில் ஏதோ ஒன்று. இப்போது டெய்லரிங்லேயே வந்து இப்போது ஷார்ட் ஸ்கேல் தான் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா லாங் ஸ்கேலாக வாங்கிக்கோங்க. இப்போ நான் டேபிளில் வச்சுருக்கேன்ல, அந்த மாதிரி லாங் ஸ்கேலாக வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கட்டிங்க்கு கோடு போடுறதுக்கு அது இன்ட்ரெஸ்டிங் வரும். அது சின்ன விஷயந்தான், ஆனால் நீங்கள் அதை மாற்றி பாருங்கள், கண்டிப்பாக அதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். சரியா? இப்போது மிஷின் வந்து ரொம்ப நாளாகவே வந்து ஆயில் எதுவும் மாற்றாமல் ஏதேதோ சவுண்டு வருது, அதை டஸ்ட்டு கிளியர் பண்ணாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். ஒரு மூலையில் இருக்கக்கூடிய அந்த மிஷினை எடுத்து நீட்டாக தொடச்சி ஆயிலெலாம் போட்டு பாருங்கள், தைக்கணும்னு தானாகவே வந்து நமக்கு ஆர்வம் வரும். சரியா? அதே மாதிரி டெய்லரிங் மிஷின் மேலே நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக தைக்காதவங்க வீட்டில் என்ன பண்ணியிருப்போம், அதை வந்து ஜஸ்ட் ஒரு டேபிளாக தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதை மாதிரியெல்லாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு அதை நீட்டாக வந்து அசம்பிள் பண்ணுங்கள். அது நம்ம கண்ணு முன்னாடியே இருக்கணும். எங்கேயோ கொண்டு ஒரு மூலையில் ஒரு ரூமில் போட்டு அடைச்சி போட்டிங்கன்னா அங்கே போய் நம்ம உட்காந்து stitch பண்ணணுமே அப்படின்ற மாதிரி தோணும். அதனால் ஃபேமிலியோடு உட்காந்து ஒரு ஹாலாக இருக்கலாம், ஏதோ ஒரு ஏரியா ஃபேமிலியோடு எல்லோரும் சேர்ந்து எங்கே உட்காருவீங்களோ அந்த இடத்துல அந்த மிஷினை வந்து தூக்கி போட்டுக்கோங்க. ஸோ எல்லாரோட பேசிக்கிட்டே நம்ம அதில் உட்காந்து stitch பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் சேஞ்ச் பண்ண வேண்டியது உங்களோட டெய்லரிங் ஸ்டூலாக கூட இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் சேரில் தான் உட்காந்து இவ்வளோ நாள் stitch பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஸ்டூலில் ஒரு ஸ்டூல் ரெடி பண்ணி அதுக்குன்னு உட்காந்து stitch பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம stitch பண்ணுறதுக்கான ஆர்வங்களை நிறைய தூண்டும். அதே மாதிரி இப்போது மார்க்கர் வந்து சில பேர் பென்னு வச்சு யூஸ் பண்ணுவோம், சில பேர் சாக் பீஸ் வச்சு யூஸ் பண்ணுவோம். ஆனால் அந்த சாக் பீஸுக்கு பதிலாக டிசி மார்க்கர் இருக்கு இல்லையா, அதை வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கட்டிங் பண்ணணுங்கிற மார்க் பண்ணணுங்கிற ஆர்வம் வரும். சரியா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக நம்மளோட இன்ட்ரெஸ்ட்டை தானாவே தூண்டலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.